அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் திரைக்கு வந்திருக்கிற தீப்பந்தம் படத்தோட விமர்சனம். இது என்ன தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இலங்கை தமிழர்களால், யாழ்வாழ் தமிழர்களால் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஆனால் இந்த இலங்கை போரையே சுற்றி சுற்றி வழக்கமாக வர்ற இலங்கை படம் கிடையாதுங்க இது. ஆனால் இலங்கை போர் பற்றிய விஷயங்களும் இதில் இருக்குது. ஆனால் ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்கிறாங்க இந்த படத்தை. எனக்கு ரொம்ப மெய் சிலிர்த்து போச்சு இந்த படம் பார்க்குறப்போ. தலைவர் பிரபாகரன்லாம் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க இந்த படம். என்னென்னா, எப்படிப்பட்ட இன அழிப்பு அங்கே நடந்திருக்குது அப்படிங்கிறத வேறு விதமாக சொல்லியிருக்கிற படம். சும்மா அவங்க சுட்டாங்க நாங்கள் சுட்டோம் செத்தாங்க அப்படின்ற மாதிரி வழக்கமான படம் கிடையாதுங்க இது. வேறு லெவலில் இருக்குது தீப்பந்தம். இந்த படம் வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடியே இலங்கை சென்சார் போர்டால் சென்சார் செய்யப்பட்டு இலங்கையில் வெளியிடப்பட்டிருக்கு. அதனால் சில காட்சிகளை வந்து அப்படி காட்டிட்டு அப்படி எடுத்துடுறாங்க சில விஷயங்களை. ஆனால் அதே நேரம் அது வந்து நமக்குள்ளார ஊடுருவி, ஓ இதுதான் அதுவா, அப்போ நடந்த போகிறா அப்படின்ட்டு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கதை ரொம்ப அழகான ஒரு கதை. ஒரு மத்திய தர வயதை தாண்டின ஒருத்தர் சுகர் இன்ஜெக்ஷன்லாம் போட்டுக்கிறாரு. அவர் லைப்ரரியன். அவர்கிட்ட ஒரு 3-4 இளைஞர்கள் வந்து தங்கி அந்த ஊரில் அவங்க படிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு அதில் ஒருத்தன் வந்து சதா சர்வகாலமும் எந்த பொண்ணாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசி அவங்களோட கள்ள போடுறத வழக்கமாக வச்சுருக்கிறான். ஒரு பொண்ணை அப்படி ஒரு இடத்துல பார்த்து பேசுகிறப்போ அவருடைய காதலன் இவனை வந்து கண்டிக்கிறான். 4 பேரும் இந்த 3 பேரும் அவனுங்களோட அடிச்சுக்கிறாங்க. அன்று இரவு அந்த லைப்ரரியன் தங்கியிருக்கிற அந்த வீடு வந்து தாக்கப்படுது. அப்போது ஐயோ நம்மளால தான் ஐயாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுறாங்க இந்த 3 பேரும் 4 பேரும். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, ஏ இனிமேல் இங்கே இருக்காங்கடா, கிளம்புங்கடா, உங்களுக்கு இனிமேல் உங்களுக்கு வந்து படிச்சுட்டு முன்னுக்கு வாங்கன்னு இடம் கொடுத்தா இடம் கொடுத்தா மடம் போடுங்கிறீங்க போங்கடான்ட்டு வெளில துரத்துறாரு. அப்படி வெளில கிளம்பி போகிறவனுங்க சைக்கிளில் கிளம்பி பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல போய் படுத்துருன்ட்டு ஒரு கோயில்லேயே எங்கேயும் படுத்துருன்ட்டு திரும்பி மறுநாள் காலைல ஐயாவை சமாதானப்படுத்திடணும், வாடா போய் சமைப்போம், சமைச்சா ஐயாவுக்கு பிடிக்கும். பெண் கிடையாது அந்த அவருடைய வீட்டில், அவங்க மனைவி ஏற்கனவே இறந்து போயிடுறாங்க. ஸோ இப்போ புள்ள வந்து அமெரிக்காவில் இருக்காப்புல. ஸோ சமைக்கிறாங்க. சமைக்கிறதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு கிணத்துக்கு போனால் அந்த ஐயாங்கிற அவர் வந்து தலைகுப்புற கிணத்துல விழுந்து இறந்து கிடக்கிறாரு. பார்த்துட்டு துடிச்சு போய் பாடியை ஊரை கூட்டி இது போலீஸ்லாம் வந்துடுது, தூக்குறாங்க. தூக்கி நீங்கள் விரோதமாக நீங்கள் விரோதமானோன்னா ஒரு ஆள் இந்த ஐயாவோட ஃப்ரெண்டுன்னு முன்னாடியே ஒருத்தர் காமிக்கிறாங்க, ஒரு ஏஜ்டு பர்சன். அவர் வந்து ஐயாவுக்கு என்ன, ஏய் நீங்கள் ஏதாவது ரொம்ப பண்ணீங்களா என்ன அப்படின்னு கேட்டுட்டு ஃபைனலாக இப்படி இறந்துட்டா இது சனி பணம், அதுவும் நவமியோ பஞ்சமி, பஞ்சமியில் இறந்தால் அவருக்கு யார் பிடிக்காதவங்களோ அவங்களோட தலைமயிரை பிடிச்சிட்டு வந்து அவர் புதைக்கிறப்ப இது அடுத்தது சனிக்கிழமை செத்துருக்கிறாரு, பஞ்சமியில் செத்துருக்கிறாரு, கோழி வெட்டி கூட புதைச்சிங்களா, அதில் ஒரு தென்னங்கன்று நட்டிங்களான்னு கேட்பார். இல்லை அப்படின்னோன்னா அடப்பாவீங்களா அப்படின்னா அவங்கள இந்த வீட்டில் அடுத்து ஒரு பாடி விழும், அவருக்கு பிடிக்காத ஏதாவது செயல் நீங்கள் செஞ்சிருந்தாலும் உங்களில் எவனா செத்து போயிடுவான், இல்லை அவருக்கு பிடிக்காதவங்க யாருன்னு பார்த்து எல்லாரும் முடியும் வாங்கிட்டு வந்து பாடியில் புதைச்சாதான் இந்த இதுலேருந்து நீங்கள் வெளில வர முடியுன்றவார். இவனுங்க அந்த முடியை தேடி கிளம்புவாங்க. ஒருத்தன் சொட்டை தலையாக இருப்பான், என்னோட பெரிய சொட்டையாக இருக்கும், இன்னொரு லேடி வயசானவங்க, இப்படி அது அந்த காட்சியெல்லாம் அப்படியே சுவாரஸ்யப்படுத்திட்டு. ஆனால் களம் கதை இது இல்லைங்க, இந்த சாங்கியம் இது கிடையாது. கட் பண்ணால் யாருடா ஐயாவை தீர்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் அதிர்ச்சியாக இருக்கும். ஏன் தீர்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பேரதிர்ச்சியாக இருக்கும். அப்போ ஐயாவோட ஃப்ளாஷ்பேக் வாழ்க்கைக்குள்ளார போவாங்க. இப்போ தாண்டா ஒரு சிவம், அப்போல்லாம் எங்களுக்கு அவர் குமரன் அப்படின்னு இந்த ஆள் கதையை ஆரம்பிப்பான். பார்த்தா அவருடைய காதல் கதை அவ்வளோ, நம்ம தமிழ் சினிமாவில் கூட அப்படி ஒரு காதலை பார்த்துருக்க முடியாது, அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். அந்த பொண்ணு இவரை விட்டு போயிடுவா அந்த போர் சூழல் அந்த மாதிரி விஷயங்களால். அடுத்து இவருக்கு ஒரு கல்யாணம் ஆகும், அந்த புள்ள தான் அமெரிக்காவில் இருப்பாப்புல. இப்படி இந்த கதை போகுங்க. கடைசியில் இந்த 4 இளைஞர்களும் ஐயாவை கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சி அவரை பழி தீர்த்தாங்களா என்ன அப்படிங்கிறத கொண்டு வந்து முடிக்கிறப்போ நமக்குள்ளார 1980ல் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் இலங்கையில் நடந்துகிட்டு இருக்கிறது. இடையில இடஒதுக்கீடு, இங்கே ஒரு மாதிரி இடஒதுக்கீடு, அது என்ன எங்களுக்கு கிடையாதா, நான் இத்தனை 400 மார்க் எடுத்திருக்கிறேன் எனக்கு கிடையாதா, அவன் 300 சொச்சம் தான் எடுத்திருக்கான் அவனுக்கான்றது நமக்கு அந்த இலங்கை தமிழில் பேசுகிறாங்க, அது புரியுது. அப்போ ஐயா கேட்டு தான் ஒரு லைப்ரரியனுக்கு வந்திருப்பார். ஏன்னா அவர் லைப்ரரியிலே இருப்பார் இந்த காதலுக்காக. ஏன் பிஇ படிக்கல அப்படின்னா இடஒதுக்கீடால். என்ன இடஒதுக்கீடுனா சிங்களவனுக்கு அங்கே அதிக சீட்டு கொடுப்பாங்க, தமிழனுக்கு 2 ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க, அதில் இவருக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறது தான். இப்படி அந்த கதையை கொண்டு வந்து முடித்து இதுக்குள்ளார அந்த போர் அப்போ நடந்தது, அப்போ தான் பெரும்போர் நடந்தது, அப்படி அந்த போர் சீன்ஸை காமிக்காமல் டயலாக்லேயே சொல்கிறப்பயே நமக்கு அப்படி பற்றி எரியுது. அதுதான் இந்த தீப்பந்தத்தோட வெற்றி. இதில் என்ன ஹைலைட்னா பிரம்மாண்டமான லைட்லாம் இல்லாமல் கேமரா அப்படியே அவைலபிள் லைட்லாம் அவ்வளோ அசத்தலாக பண்ணியிருக்கிறாங்க. அதுமாரி மியூசிக், இந்த படத்தோட கதாசிரியர் தான் மியூசிக்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி பண்ணியிருக்கிறாருங்க, நான் அவங்க பேரெல்லாம் சொல்கிறேன். அது மாதிரி எந்த இனமே நீ சூரடைந்து போகாதேன்னு ஒரு பாட்டு, ஒரு ராஜா இருந்த வீடம் அங்கே வந்த 4 பேராம்னு ஒரு பாட்டு, இன்னும் நிறைய பாடல்கள், இன்னொரு ஆசை லலிதா கூட வரட்டா அப்படின்ற ஒரு பாட்டு, அப்புறம் கச்சன் அல்வா தரட்டான்னு. கச்சன் அல்வானா நாம் ஏதோ அப்படின்னு அதெல்லாம் இல்லை, கடல மிட்டாய், நம்ம ஊர் கடல பர்பி இருக்குல்ல, கடல கேக், அதுக்கு தான் கச்சன் அல்வான்னு இலங்கையில் சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. 1971லேருந்து இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கு எடுத்த துரோகமும் அப்படியே மெல்லிய இடையே ஓடுது படத்தில். ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்கும்னு நான் எதிர்பார்த்து போகலை, ஆனால் அவ்வளோ சிறப்பாக இருந்தது. முடிஞ்சால் ஒரு சொற்ப தேட்டர்களில் தான் இங்கே சென்னையில் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை முடிஞ்சால் பாருங்கள். நமக்கு ப்ரெஸ்ஸுக்கு ஸ்பெஷல் ஷோ போட்டு காமிச்சாங்க, உண்மையாக சிறப்பாக இருந்தது. அதோட இந்த படத்தோட இயக்குனர் ராஜ் சிவராஜ் அவ்வளோ அருமையாக அவர் ஏற்கனவே 2-3 படம் பண்ணியிருக்கிறாரா, 2 படம் பண்ணியிருக்கிறாரா, இது அவ்வளோ அழகாக இயக்கியிருக்கிறாரு. தமிழருவி சிவகுமார், ஏழுமலை பிள்ளை, மதிசுதா, கில்மன், கஜன் தாஸ், ஆகாஷ், நஜத் கே எல் பிரகாஷ், கஜன், விஜயநாதன், கதிர்சினி, சபேசன், RK Gaja, இப்படி பலர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். எல்லாருமே இலங்கை தமிழர்கள், ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் அந்த பெரியவராக லைப்ரரியனாக வர்ற அவருடைய அந்த தோற்றம் இருக்கு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். அவர் அந்த தண்ணியில் விழுந்து கிடந்ததுலேயே ஒரு நடிப்பு, அந்த கிணத்துல விழுந்து கிடந்ததுலேயே அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. பூவன் மதீசன் தான் படத்துக்கு வந்து கதை எழுதியிருக்கிறாரு. அவருடைய மியூசிக் தான் இந்த படத்துக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸு. ராஜ் சிவராஜோட இயக்கமும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அருண் யோகதாசன், பூவன் மதீசன், ராஜ் சிவராஜ் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படத்துக்கு திரைக்கதை அமைச்சிருக்கிறாங்க. ஏகே கலை ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு உண்மையாக நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஏகே கலையெல்லாம் எங்கே இருக்காருன்னு தேடி பிடிச்சி கை கொடுக்கணும், அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. பூவன் மதீசனோட மியூசிக் இளையராஜா பாடல்கள் கேட்ட மாதிரி இருக்குதுங்க. ஐயோ நான் வேறு சொல்லிட்டேன்னா அவர் அதுக்கு ஒரு கேஸ் போட்டுற போகிறாரு. இளையராஜா மாதிரி பிரமாதமாக போட்டிருக்கிறாரு, மிரட்டலாக இருக்குது. எந்த இடத்துல சைலண்ட் விடுன்னு ராஜா மாதிரியே பண்ணியிருக்கிறாரு, பேக்ரவுண்டில் அசத்தி இருக்கிறாரு. அப்புறம் இளையராஜாவை பற்றி நம்ம எல்லாருமே ஒரு தப்பான ஒரு கருத்து வச்சுருக்கோம். அவர் ஆரம்ப காலத்தில் அன்னக்கிளி செல்வராஜிட்டெல்லாம் சம்பளமே வேணான்ட்டு அவங்க வீட்டு கல்யாண காட்சிக்கெல்லாம் அவ்வளோ செய்திருக்கிறாராம் இளையராஜா. இன்றைக்கி வந்து வெறுத்து வெறுத்து போய் மனுஷன் வந்து, அதுவும் அவர் வந்து தப்பாக ஒன்றும் கேட்கல, மத்திய அரசு வந்து அங்கீகரிக்கப்பட்ட உரிமையை தான் கேட்குறாரு. ஸோ இளையராஜாவை தப்பாக நினைக்கிறதே தப்புன்னது எனக்கு இப்போ சமீபமாக ஒரு வீடியோ பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது. ஸோ அவர் உள்ளதை தான் கேட்குறாரு, அதை ஒழுங்காக கொடுக்க வேண்டியது அதை யூஸ் பண்ணிக்கிறவங்களோட கடமை தானே. ஏகே கமலோட ஒளிப்பதிவு, பூவன் மதீசனோட இசை, அது மாதிரி வேலனையூர் சுரேஷ் அவருடைய பாடல்கள், KS Santhakumar, பூவன் மதீசன் இவங்க எல்லாருமே அருண்லாம் பாட்டு எழுதியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு அருண் யோகதாசனும் அவர் தான் வந்து படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. கலை இயக்கம் VS சிந்து, இப்படி எல்லாரும் பண்ணியிருக்கிறாங்க. அல்லூஸ் ப்ரொடக்ஷன்ஸ் பேனரில் பிளாக் போர்டு இன்டர்நேஷ்னல் நிறுவனம் இந்த படத்தை வந்து தயாரித்து வழங்கியிருக்குது. மே 31ஆம் தேதி இலங்கையில் இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்றதுனால இங்கேயும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறது அந்த படத்தோட இயக்குனர் ராஜ் சிவராஜ் கூறினார் நம்ம முன்னாடி ப்ரெஸ் மீட்டில். இந்த படம் வந்து 50களில் பிறந்த ஒருத்தனோட வாழ்க்கை பயணத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்டு இன்றைக்கி வரைக்கும் அவருடைய வாழ்க்கை எப்படி போச்சுங்கிறது ரொம்ப அழகாக சொன்ன விதத்தில் ரொம்பவே கவர்ந்தது. அதுவும் ஒரு இலங்கை தமிழர், இலங்கை தமிழாக இருந்தாலுமே சிறப்பாக இருந்தது. இலங்கை போரை பற்றிய போகிற போக்கில் பேசியிருந்தாலுமே போர் அடிக்கலை அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய ஹைலைட். ரொம்ப அழகாக கையாண்டிருந்தாங்க. தீப்பந்தம் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் நெஞ்சுக்குள்ளும் தீப்பந்தம் சற்றே பற்றி எரியும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.